நம்ம ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒரு மந்திரி இருக்கார். அவர் பேர் என்ன? அல்லேலுயா பாபு. அவர் பேர் என்ன? ஏன்னா அவரோட சின்ன எசமா. யாரு சின்ன எசமா? ஆல்டாயில் பேரா? புதுசா இருக்கு. Udhayanidhistalin. அதெல்லாம் நீங்க போனீங்கன்னா கதை நீண்டு போயிடும். அதனால நான் கதாநாயகிகளுக்குள்ள போக விரும்புறேன். அவர் சின்ன எசமான் சொல்றாரு, நான் கிறிஸ்தவர். H. RAJA சொன்னதில்ல, உதயநிதி சொல்றாரு, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர். சொன்ன உடனே இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போறதாக குங்குமம் திருநீர் வச்சு ஊரை ஏமாத்துற பய என்ன கோஷம் போட்டான்? அல்லேலுயா அல்லேலுயான்னு. அப்ப அவன் இந்து கோவிலுக்கு விசுவாசமா இருப்பானா? ஏன்னா நம்ம கோவில சுரண்ட திருடனை நீங்க இப்ப வந்தீங்கன்னா வீட்டுல களவாணி வந்து திருடிட்டு போயிட்டான். மேதகு மரியாதைக்குரிய மாண்புமிகு திருடர் அவர்கள் வந்து அப்படி சொல்லுவோமா? திருட்டு பையன் வந்தான் திருடிக்கின்னு போனான். அந்த மாதிரி இருக்கிற இந்த அல்லேலுயா பாபு எல்லா கோவில்களையும் சுரண்டி கொண்டிருக்க. நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு வருகின்ற அன்றாடம் வருகின்ற செய்திகள் அச்சம் அளிப்பதாக இருக்கிறது. ஏன்னா அது கம்யூனிஸ்டா இருந்தாலும் நாத்திகனா இருந்தாலும் கோவிலை திருடுவாங்கிறதுக்கு இப்ப 2 நாளா கேரளா பத்தி செய்தி வருது. இன்றைய தினம் நம்ம நண்பர் இங்க பேசினார், ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த நாட்டின் முதல் குடிமகள் மேதகு ஜனாதிபதி அவர்கள் இருமுடி கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு இன்னைக்கு போயிருக்கு. இந்த செக்குலரிஸ்டுக்கு ஏதாவது தீட்டுப்பட்டிருக்கா சொல்லுவாங்க. ஏன்னா ஹமீது அன்சாரி மசூதிக்கு போகலாம், தீட்டுப்படாதுமா. ஆனா நம்ம ஹிந்துக்கள் அவங்க மதத்துக்கு போனா தீட்டுப்படும் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய தினம் இந்த பாரத நாட்டில் பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டிய நன்னாள். ஏன்னா நம்முடைய மேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டின் முதல் குடிமகள் ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டி போயிருக்காங்க. ஆனா அங்க துவாரபாலகர்களுடைய சிலையிலே இருந்த 4 கிலோ தங்கம் காணுங்கிறான்.
இந்த கம்யூனிச கயவர்கள் ராஜ்யம் எப்படி இருக்கு? திராவிட கயவர்கள் ராஜ்யம் மாதிரி இருக்கு. 4 கிலோ தங்கம் ஐயப்பன் கோயில்ல துவாரபாலகர்கள் சிலையிலிருந்து காணா போச்சு. அது 2 நாள் முன்னாடி செய்தியா? இன்னைக்கு செய்தி, குருவாயூர்ல கிலோ கணக்கா தங்கத்துக்கு கணக்கு இல்ல, வெள்ளிக்கு கணக்கு இல்ல. நம்ம என்ன சொல்லுவோம், தங்கத்துக்கு அளவு குந்துமணி தங்கமம்மா, அந்த குந்துமணியும் திருடி விட்டானுவ. ஏன்னா குருவாயூர்ல அன்னப்பிராசனம் நடக்கும், குழந்தைகளுக்கு முத முத சோறு ஊட்டுற ஃபங்க்ஷன். அந்த குழந்தைகள்லாம் அப்ப அந்த குந்துமணியில கையால அலையுவாங்க, நாம பார்த்திருக்கோம். அது அடுக்கி வச்சிருந்த குந்துமணி 19 மூட்டை காணா போச்சான். திருட்டு பயலுவ, கம்யூனிஸ்ட்னா வேற எப்படி இருப்பான்? அவனை ரஷ்யால திருண்டான்னு தான் அங்க அடிச்சு விரட்டி புட்டினை கொண்டுட்டாங்க மக்கள். நல்ல மனுஷன். இன்னும் சீனாவில பேரை சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன, கேரளாவில் கோவில்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு. இவங்க பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க செஞ்ச முதல் செயல், நீங்க பாருங்க, கொஞ்சம் கவனமா கேட்டு வரணும். கோவில்கள்ல 3 விதமான சொத்துக்கள் இருக்கு. ஒண்ணு, உண்டியல்ல நாம செலுத்துற காணிக்கை. ரெண்டாவது, நாம பக்தர்கள் செலுத்தி இருக்கின்ற கோவில் இருக்கின்ற தங்கம் நகைகள். மூணாவது, அந்த கோவிலோட நிலம். நீங்க பாருங்க, இந்த திராவிடியன் ஸ்டாக், இந்த திராவிடியாஸ் ஆட்சிக்கு வந்தது. இங்கிலீஷ்ல அதானுங்க திராவிடியாஸ். நான் ஒன்னும் தப்பா பேசலையே, எனக்கு தப்பாவே பேச தெரியாது. இவன் ஆட்சிக்கு வந்தது முத என்ன பண்றான், தங்கத்தை உருக்குவேங்கிறான். கோவில்ல இருக்கிற தங்கத்தை பிஸ்கட்டா மாத்த போறோம்னு. நான் மறுநாள் இதை வன்மையா கண்டிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எதுக்காக நீ கோவில் தங்கத்தை பிஸ்கட்டா மாத்துறேன்னு? உடனே ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி, ராஜா உன்னை கொஞ்சம் விவரமான ஆள் நினைச்சா நீ இப்படி பேசுறியன்னா. ஏன் பான்னு கேட்டேன். பிஸ்கட்டா மாத்தினா தான் சாப்பிடலாம்.
கோவில் நகையெல்லாம் பிஸ்கட்டா மாத்திருவோம். அதை பேங்கில் வைப்போம். பேங்க்ல நம்ம போட்ட பணத்துக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வருது? 7.25, 7.5%. அது சீனியர் சிட்டிசனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட். இதில் எவ்வளோ வருதான்? 0.5%. எவ்வளவு அயோக்கிய பயலுக பாருங்க. அது மட்டும் இல்லை, இது பற்றி நம்முடைய மேதக ஆளுநர் அவர்களோடு, அவர் ஆளுநராக வந்த சமயம் அவரை பார்க்க போயிருந்தோம். அப்போ இது பற்றி நான் அவர்கிட்ட பெட்டிஷனே கொடுத்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு பதிலும் அனுப்பிச்சிருக்காரு. அப்போ பேசும்பொழுது சொன்னேன், அது எப்படி நான் சமயபுரம் மாரியம்மன் எனக்கு இஷ்ட தெய்வம், நான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு கொடுத்த தங்கத்தை நீ எப்படி உருக்கி மற்ற கோவிலோட சேர்க்க முடியும்? ஒன்னொன்னும் ஒரு ஒரு சம்பிரதாயங்கள். அதனாலதான் ஆதிசங்கரருக்கு 6 மதங்களை நிறுவியவர், ஷண்மத ஸ்தாபகர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேருண்டு. 6 மதங்கள்ங்கிறது என்ன? சிவனை வழிபடுபவர்கள் சைவர்கள், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் வைஷ்ணவர்கள், சக்தியை வழிபடுபவர்கள் சாக்தர்கள், சூரியனை வழிபடுபவர்கள் சௌரர்கள், கணபதியை வழிபடுபவர்கள் காணபத்தியர்கள், குமரனை வழிபடுபவர்கள் கௌமாரர்கள். இது எல்லாமே தனித்தனி மதங்களாக இருந்தது. அதுக்கு முன்னாடி, ஆதிசங்கரருக்கு முன்னாடி பாரத தேசத்தில் 72 வகையான வழிபாடுகள் இருந்தது. அதில் இருக்கின்ற ஒற்றுமைகளை சேர்த்து அவர் 6ஆக உருவாக்கினார். இன்னைக்கு அது கிட்டத்தட்ட 2 பெரும் பிரிவுகளா பிரிஞ்சிருக்கு. ஏன்னா சிவபெருமான் மனைவி பார்வதி சக்தி, சிவபெருமானுக்கு மூத்த மகன் கணபதி, இளைய மகன் குமரன். அப்ப சைவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம் இது நாலுமே நம்ம இப்ப ஒன்னா வழிபாடு நடக்கும். அதே மாதிரி சூரியனுக்கு சூரிய நாராயணன் என்று ஒரு பேர் உண்டு. அதனால விஷ்ணுவை வழிபடுவதும் சூரியனை வழிபடுவதும் ஒன்னாயிடுத்து. அதனாலதான் இன்னைக்கு 2 தான். அதனாலதான் சில தற்கூரிகள் பேசும்பொழுது தமிழ்நாடு சைவ மதம் வைஷ்ணவம் அதுக்கு மேல 4 தெரியாதுங்கிறதுனால.
ஆக இந்த மாதிரியாக ஒவ்வொன்றும் தனித்தனி மதமாக அனுசரித்து வந்த நாம் நம்ம கோவிலுக்கு போடுறத நீ யாரா ஒன்னா உருக்கிறது? நம்ம மேதக ஆளுநர் சிறந்த அறிவாளி, படிக்கிறவர், விஷயம் தெரிஞ்சுக்கிறவர். இந்த நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் சொல்றேன் அல்லலியா கோஷ்டி மாதிரி இல்லை. அதனால அவர் சார், ராஜா சார் நீங்க சொல்றது கரெக்ட். ஒவ்வொன்றும் ஒரு சம்பிரதாயம், வழிபாட்டு முறை. ஆனா இவனுக்கு என்ன பண்ணானுங்க, அதை நாங்க உருக்குவோம்னு. நல்ல வேளை என் நண்பர் TR Ramesh மாதிரியா இருக்கின்ற நபர்கள் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கினாங்க. அதனால அதுக்கு மேல இருந்தாலும் நம்ம ஊர் பக்கம் ஒரு பிரபலமான கோவில், அதையும் உருக்கிவிட்டாங்க, திருக்கங்குடி. அடுத்து கோவில் உண்டியல்ல போடுற காசும் கோவிலுக்கு நிற்கப்படாது. நீங்க பாத்தீங்கன்னா மயிலை கபாலி கோவிலுக்கு அக்கௌண்ட்ல நிறைய இருக்கு பணம். அதெல்லாம் யார் போட்டது? சேகர் பாபு தோப்பனார இல்ல முத்துவேல் கருணாநிதிக்கு தோப்பனார? அந்த பணத்தை வச்சு இப்ப இந்த அரசாங்கம் நீங்க போற போதாவது சொல்லுவாங்க, சாகர காலத்திலேயாவது சங்கரா சொல்லுடாங்க. இவன் போற பொழுது நான் ஹிந்து விரோதி தான் சட்டம் இயற்றிட்டு இறங்கியிருக்கான். முந்தான கோவில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறான. நீங்க படிச்சு அரசியலுக்கு வந்திருந்தா சட்டத்தை என்னன்னு புரிஞ்சுக்க முடியும், அதை இன்டர்பிரேட் பண்ண முடியும். சேகர் பாபு என்ன பண்ணி வந்தார் அரசியலுக்கு? அல்ல பாத்தீங்களா, அரசியல் மூலதனமே திராவிடியாஸ்கா தானே. அந்த ஆள் சொல்றாரு, அறநிலைத்துறை சட்டம் செக்ஷன் 34ல காலேஜ் ஆரம்பிக்கலாம்னு அனுமதி இருக்கு, நாங்க சட்டப்படி செஞ்சிருக்கோம். நான் மறுநாளே கேட்டேன், கொஞ்சம் படிடா, இந்த மாணவர்களுக்கு சொல்ற மாதிரி. செக்ஷன் 34 என்ன சொல்லுது? ஆன்மீக கல்வி கொடுக்கிற கோவில் கட்டலாம்னு சொல்லுது. கட்டுற பள்ளி காலேஜ், ஆன்மீக கல்வி சொல்லி கொடுக்கிற காலேஜ் கட்டலாம்னு இருக்கு செக்ஷன் 34. நீ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கொண்டு நிறுவறதுக்கு கோவில் பணத்தை எடுக்க முடியாது. கேட்டா உடனே எல்லா மக்களுக்கும் பலன் வரும்.
அந்த ஸ்கூல்ல அப்ப கிறிஸ்தவர் படிப்பாரா, முஸ்லீம் படிப்பாரா? அது சட்டவிரோதம்னு அறநிலைத்துறை சட்டம் சொல்லுது. சட்டத்திலாம் ஒன்றும் தப்பு இல்லை, அதை கையாளுகின்ற முட்டாள்களிடம் இருக்கிறது தவறு. செக்ஷன் 10 என்ன சொல்லுது? HRNC Act section 10, every officer, employee or servant of the HRNC department should be a professing Hindu. நீங்க HRNC officer நாளைக்கு போனீங்கன்னா நெத்தியில திருநீரோ திருமண்ணோ குங்குமமோ வச்சிருக்கானான்னு கேளுங்க, இல்லைன்னா வைடான்னு சொல்லுங்க. சட்டம் சொல்லுது, நம்மளா சொல்றோம்? ஆனந்த ஐயாசாமி சொல்லல, ஹெச் ராஜா சொல்லல, சட்டம் சொல்லுது. என்ன சொல்லுது? Every officer, employee or servant of the department should be a professing Hindu. அதோட நிறுத்தி இருந்தா கூட நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வரும். நிறுத்தல. அடுத்த வரி என்ன சொல்லுது? If he ceases to profess Hinduism, he ceases to be eligible for the post. அவன் தொடர்ந்து இந்து மதத்தை அனுசரிக்க வேண்டும். அனுசரிக்கவில்லை என்றால் அவன் அதிகாரியாக அல்லது தொழில் எம்ப்ளாயியா அல்லது வேலையாளா இருப்பதற்கு தகுதி இழக்கிறார். சட்டம் கரெக்டா இருக்கு. He ceases to become eligible. ஆக இந்த சட்டத்தை படிக்காத தற்குறிகள் அவன் சட்டத்தை இன்டர்பிரேட் பண்றான். நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டா இருக்கேன், லா படிச்சிருக்கேன். நம்ம சொன்னா அந்த அல்லேலுயா காதுல விழ மாட்டேங்குது. அவனுக்கு தெரியறதெல்லாம் கமிஷன். நீங்க பாருங்க, இந்த கட்டடம் கட்டுறதுக்கு என்ன எஸ்டிமேட்டு பாருங்க, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு? இல்ல, எட்டு கட்டடம் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டு? நம்ம நல்ல பெஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்கிட்ட போனோம்னா 2000 3000 ரூபா, 2500 3000 ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டி கொடுப்பாரா? Quality construction.
2000 ரூபா தான்.
பாருங்க, 2000.
2000 ரூபா தான்.
நான் சொன்னது இப்ப அதிகம்.
ஆமாம்,
இது எவ்வளவுன்னு பாருங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த திருட்டு கூட்டம் அறநிலைத்துறை அவங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பத்தி மட்டும்தான் கவலைப்படுறாங்க, சிவில் ஒர்க்கு.
அதுலேயும் கொள்ள, இதுலேயும் கொள்ள. ஆமாம்,
ஏன்னா நீங்க ஒரு 5-6 மாசம் இருக்கும், அதுவும் நீதிமன்றம் தான் நிறுத்தணும். நம்ம பொள்ளாச்சியில மாசாணியம்மன் கோயில் இருக்கா? மாசாணியம்மன் கோவில் நிதியில ஊட்டியில ரிசார்ட் கட்டுறானா. ஏன்பா ரிசார்ட் கட்டி ஞானசேகரனுக்கு லீஸுக்கு கொடுப்பியா? அவன் சாருக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுப்பானா? என்ன மானக்கேடு பாருங்களேன். இது இந்த அரசாங்கம் அடித்து விரட்டப்பட வேண்டிய அரசா இல்லையா? யோசிச்சு பாருங்க. மாசாணி அம்மன் கோயில் பணத்தை எடுத்து நீலகிரியில கோவில் இருக்கிறது பொள்ளாச்சியில, நீலகிரியில ரிசார்ட் கட்டி அப்புறம் என்ன பண்றது? ரிசார்ட் கட்டிட்டா ஞானசேகரன் தான் லீஸுக்கு கொடுக்கணும், அவன் அந்த சாருக்கு கொடுப்பான்,
அந்த ஆமாம்.
வசதி பண்ணி கொடுக்குறது. எவ்வளவு மானங்கெட்ட ஒரு நிர்வாகம் பாருங்க இந்த அறநிலைத்துறை. யோசிச்சு பாருங்க, ஏன் இது பண்றான்? இப்ப பக்கத்துல திருச்செந்தூர் இருக்கு. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடந்து 3 மாசம் இருக்குமா? இப்ப இந்த 3 மாசத்துக்குள்ள நான் 2 தரம் போயிருக்கேன் முருகப்பெருமான தரிசிக்க. நான் இப்ப கடைசியா போனது நம்ம மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் திருநெல்வேலிக்கு வந்திருந்தாங்க இல்லையா, அன்னைக்கு மறுநாள். அதுவே இன்னைக்கு 45 நாள் ஆயிடுச்சு. நீங்க கட்டின 45 நாளுக்குள்ள பக்தர்கள் கார் நிறுத்துற இடத்துல என் காரை நிறுத்திட்டு காலை கீழே வச்சா ஒரு முழம் பள்ளம். நீங்க போட்டிருக்கிறது ஸ்கொயர் பிளாக், கான்கிரீட் பிளாக்ல கார் ஷெட்டு கட்டியிருக்காங்க. சரி, நம்ம வச்ச இடம் திடீர்னு ஏதோ காரணத்தினால உடஞ்சு போச்சுன்னு பார்த்தா இல்ல, 50 அடியில இன்னொரு பள்ளம், அதுக்கு 50 அடியில இன்னொரு பள்ளம். நீ சிமெண்ட் போட்டு கட்டினா தானடா, அதுக்கு மணலை கொட்டி போட்டா போயிடும். ஏரல் பாலம். ஆமா, 1993 ஏப்ரல் மாசம் ஏரல்ல பேசியிருக்கேன் நான். அப்ப நான் சிவகங்கை மாவட்ட அமைப்பாளர் டாக்டர் சந்திரபோஸ், சிதம்பரனார் மாவட்ட அமைப்பாளர்.